எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையில் இந்த குழம்பு வையுங்கள், கடன் கட்டாயம் அடையும், பண வரவு அமோகமாக இருக்கும், குடும்பம் செல்வ செழிப்போடு மேல் நோக்கி செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நாளைக்கு அதுலேயும் தை வெள்ளிக்கிழமை, பொங்கல் மொ மொதல் தை வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? மொதல் வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல விஷயம் செய்கிறதா இருந்தாலும், ஒரு நகை வாங்குறதா இருந்தாலும், வெள்ளி வாங்குறதா இருந்தாலும், எந்த பொருள் எடுத்தாலும் நாளைக்கு போய் வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வாங்குங்க. இல்லைன்னா சனிக்கிழமை தங்கம் வாங்கினா பெருகுன்றது ஒரு ஐதீகம். சரி, வெள்ளிக்கிழமையில நம்ம சமையலை பார்த்து கவனமாக செய்வோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அசைவம் சமைப்பாங்க. அதனால எந்த தவறும் கிடையாது. அசைவம் சமைக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்கு சாமி வராது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் அசைவம் செஞ்சாலும் அதற்குரிய அந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நீங்கள் அசைவம் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அசைவம் சமைச்சிட்டு நீங்கள் சாப்பிடல, நான் அன்னைக்கு சாமி கும்பிடணும்னு நினைக்கிறேம்மா, அதனால நான் இன்னைக்கு அசைவம் சாப்பிடலை, ஆனால் என் கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் சமைச்சு கொடுத்தேன், எங்கள் மாமனார் மாமியார் எல்லாருக்கும் நான் சமைச்சு கொடுத்தேன் அப்படின்றவங்களுக்கு இதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, சாம்பிராணி முதல்ல சாம்பிராணி ஏற்றுருங்க. முடிஞ்சால் வீடு துடைக்க முடிஞ்சால் தொடைங்க, அப்படி இல்லைன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதுக்காக நான்வெஜ்ஜும் செய்யணும், சமையலும் செய்யணும், வீடும் துடைக்கணும்னா கஷ்டம் பெண்களுக்கு. அதனால் எந்த தவறும் இல்லை. மஞ்சள் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து வாசல்லேருந்து வீடு முழுக்க தெளிச்சிட்டு வாங்க. இந்த மஞ்சள் தண்ணியை தெளிச்சுட்டு அடுத்த நிமிஷம் நீங்கள் ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சுருங்க. இந்த சாதாரணமாக கம தசாங்கம் கோன்லாம் இப்போ விற்கிது, அந்த மாதிரி தசாங்கம் கோன் ஏற்றி வைங்க, இல்லை வத்தி ஏற்றி வைங்க. வீட்டில் வத்தி இருந்தால் வத்தி ஏற்றி வைங்க, சாம்பிராணி இருந்தால் சாம்பிராணி ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு நீங்கள் குளிக்க குளிக்க முடிஞ்சால் குளிங்க, இல்லைன்னா உங்களுக்கு வேண்டாம் நான் குளிச்சுட்டு தாம்மா சமைச்சேன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் இன்னும் கூட ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் அசைவம் சமைக்கிறீங்கன்னா எந்த தவறும் கிடையாது. குளிச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றலாம். சாப்பிட்ருந்தா சொல்கிறேன், சாப்பிட்ருந்தா குளிச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றலாம். ஆனால் கோவில்களுக்கு அசைவம் சாப்பிட்டுட்டு போயிடாதீங்க. ஏதாவது ஒரு சோதனை நமக்கு காமிக்கும். அது சில பேர் நம்பாமல் இல்லை அதெல்லாம் கிடையாது, அதுவும் ஒரு உணவு தான், எனக்கு இன்னைக்கு கிடைச்சது அந்த உணவு தான், நான் சாப்பிட்டுட்டு போகிறேன்னா அது உங்களுடைய விருப்பம். அதில் எந்த தவறும் யாரும் எதுவும் சொல்ல முடியாது, சரிங்களா? நாளைய தினத்தில் வெள்ளிக்கிழமை எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம், வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சாம்பார் தான் வைப்போம். நிறைய பேர் வீட்டில் பருப்பு வேக வச்சு சாம்பார் வைப்போம். அந்த பருப்பு வேக வைக்கும் போது ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அந்த பருப்பு கொஞ்சோண்டு எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருங்க.
சாம்பார் வச்சுருக்கேன். சாம்பார் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு தண்ணியை போ எடுத்து ரசம் வைப்பாங்க. இதெல்லாம் வந்து பருப்பு கலந்து இருக்கணும். பருப்பில் வந்து ம துவரம் பருப்பில் மகாலட்சுமி வாசம் பண்ணுறதுனால அந்த துவரம் பருப்பு போட்டு நாளைக்கு சாம்பார் வைப்பாங்க. சில பேர் அது கூட பாசி பருப்பும் போட்டு வைப்பாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். கொஞ்சம் பருப்பு எடுத்து வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பருப்பில் ஃபஸ்ட்டு சாதம் போட்டு உங்களுடைய கணவருக்கு நீங்கள் போடுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் சாப்பிட்றீங்க காலையிலே கட்டி கொடுத்துட்டோமானாலும், நீங்கள் வீட்டில் இருக்கிற பெண், நம்ம வந்து வீட்டு இல்லத்தரசி, அவங்க சாப்பிடும் பொழுது சாதத்தில் அந்த பருப்பை கொஞ்சம் போட்டு அதுக்கு மேலே நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, கடன் அடையிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அந்த நெய்க்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. முடிஞ்சால் பசுமாட்டு நெய் கிடச்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம இப்போ அக்கம் பக்கம் பசும்பால் விற்கிறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக பால் மீந்துருச்சுன்னா பாலை காய்ச்சி அதுலேருந்து ஏடு எடுத்து அதை வந்து நெய்யாக காய்ச்சி நம்மளுக்கு கொடுப்பாங்க. மோர் மோராக்கி மோரை சிலுப்பி கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிச்சுன்னா இன்னுமே சந்தோஷம். அதே மாதிரி பிள்ளைங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் கூட கொஞ்சம் நெய் விட்டு சாப்பாடு கொடுங்க, இதுவும் ரொம்ப நல்லது. நெய் சாதம் என்பது நெய்யை சேர்த்துக்கும் பொழுது நீங்கள் நிறைய பேர் அந்த ஒரு தப்பான விஷயம் என்னென்னா, கொலஸ்ட்ரால் இருக்குதே நெய் சாப்பிடலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க. நெய் என்பது நல்ல கொலஸ்ட்ராலே தவிர கெட்ட கொலஸ்ட்ராலை சேர்க்காது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பியூர் நெய்யாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து யூஸ் பண்ணுறது கவர்மெண்ட்டில் போடுற அந்த ஆவி நெய் தான் நான் வாங்குவேன். ஏன்னா அது எனக்கு ஓகேன்ற மாதிரி படும் மனசுக்கு. ஏன்னா குழந்தைங்களுக்கே டாக்டர்கிட்ட போய் கேட்டாலே குழந்தைங்களுக்கே ஆவின் பால் அந்த நீளம் இருக்கு இல்லைங்களா, அந்த நீல பாலை தான் கொடுக்க சொல்கிறாங்க. நீல பாக்கெட் பாலை குழந்தைங்களுக்கு கொடுங்க, பால் பத்தலைன்னா அதை கொடுங்க, பவுடர்லாம் வாங்கி அடித்து கொடுக்காதீங்கன்றாங்க. அதனால் நான் அந்த மாதிரி செய்வேன். நீங்கள் இந்த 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 குழம்பு, அது என்ன குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார். முக்கியமாக பருப்பு போட்டு சாம்பார் வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு கொண்டக்கடலை இருந்ததுன்னா கொண்டக்கடலை போட்டு கூட ஒரு குருமா மாதிரி வைக்கலாம். புளிக்குழம்பு வைக்கிறத விடவே புளி சேர்க்காம தேங்காய் அரைச்சி ஊற்றி கொண்டக்கடலை குழம்பு சனிக்கிழமையிலையும் வைக்கலாம், வெள்ளிக்கிழமையிலையும் கொண்டக்கடலை குழம்பு வச்சிங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தியோட முழு அருள் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியோட அந்த ஆசி நமக்கு கிடைக்கும். நம்ம கடன் அடையும், பண பிரச்சனை நீங்கும், நம்ம வீட்டில் நிம்மதி பெருகும், பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த அந்த கொண்டக்கடலையை வேக வச்சு சும்மா ஒரு பக்கம் பக்கம் நாலு சுண்டல் உங்களால் முடிஞ்ச உங்கள் கையால் அதை ஒருத்தவங்களுக்கு கொடுத்து பாருங்க. அந்த தானமாகப்பட்டது நம்மளை உயர்த்தும். அதுவும் கருப்பு சுண்டல் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கருப்பு சுண்டல் போட்டு நாளைக்கு குழம்பு வைங்க. சனிக்கிழமை வச்சாலும் நல்லது தான், வெள்ளிக்கிழமை வச்சாலும் நல்லது தான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த பாகற்காய் வாங்கி வச்சுருந்தம்மா, அதனால் தெரியாமல் தெரியாமல் செஞ்சிட்டிங்கன்னா இது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் தெரிஞ்சே வெள்ளிக்கிழமையில சமைக்காதீங்க. நம்ம குடும்பத்தில் ஏன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சங்கடம், ஏதாவது ஒரு மனவேதனை, ஏதோ இனம் புரியாத ஒரு பயம், இதெல்லாம் ஏன் நம்ம குடும்பத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாகற்காயை வெள்ளிக்கிழமையில சமைச்சிருக்கிறீங்களான்னு பாருங்கள். முக்கியமாக ஒரு சில காய்களுக்கெல்லாம் அந்த வெள்ளிக்கிழமையில செய்ய மாட்டாங்க. நிறைய பேர் வாழைக்காய் இருக்கு இல்லைங்களா, அது கூட இன்னொரு ஐதீகம் இருக்குது. அதில் ஒரு வாழைக்காயாக எப்பவுமே வாங்கக்கூடாது, ரெண்டு வாழைக்காயாக நீங்கள் வாங்கணும். ஏன்னா ரெட்டையாக வாங்கினாதான் கணவன் மனைவி ஒற்றுமை. அதனால் ரெண்டு வாழைக்காயாக வாங்கிட்டு வாங்க. இல்லைம்மா எங்கள் வீட்டில் ஒரு வாழைக்காய்க்கு ஆள் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு வாழைக்காய் ரெண்டாக வாங்கிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்துட்டு கூட ஒரு வாழைக்காய் யாருக்காவது இனமாக கொடுங்க. அது நம் அதனால் நம்மளுக்கு நல்லது நடக்கும், நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும், நம்ம குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுவோம், பண்ணலாம். பட்டாணி போட்டு பொரியல் பண்ணலாம். பாகற்காயை நாளைக்கு தவிர்த்துடுங்க. அதே மாதிரி கொத்தவரங்காய் என்ற காயையும் தவிர்த்துடுங்க. கோவக்காயை நாளைக்கு செய்யாதீங்க. மற்ற காய்கறிலாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். வாழைக்காய்லாம் சேர்த்துக்கலாம். கருணக்கிழங்கு செய்யலாம், சேப்பங்கிழங்கு செய்யலாம். சேப்பங்கிழங்கு கூட நாளைக்கு விட்டுருங்க, மற்ற நாட்களில் செஞ்சுக்கோங்க. பாகற்காயை விட்டுருங்க. நாளைக்கு சாம்பார் வைங்க, பருப்பு போட்டு துவரம்பருப்பு போட்டு சாம்பார் வைங்க. கருப்பு கொண்டக்கடலை போட்டு குழம்பு வைக்கலாம். இது ரெண்டுமே செய்யலாம். எது இல்லை ஒன்று மட்டும் செய்யலாம்னா ஒன்று மட்டும் செய்யலாம். அதே மாதிரி கொஞ்சம் குழம்பு எடுத்து யாருக்காவது கூட அக்கம் பக்கம் இருக்க இந்த குழம்பு எப்படி இருக்கும் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்களேன்னு கொஞ்சம் போய் கொண்டு போய் கொடுங்க, சாப்பிட்டு பார்ப்பாங்க. அந் அது கொடுக்கறது மூலியமாகவே நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். முடிஞ்ச அளவு கருப்பு சுண்டலை ஊற வச்சு நாளைக்கு வேக வச்சு கோவிலுக்கு போங்க எடுத்துக்கிட்டு. தாளிக்காமல் கூட, தாளிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, வேக உப்பு போட்டு வேக வச்சுட்டு எடுத்துகிட்டு கோயிலுக்கு, ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது, எடுத்துகிட்டு போய் அங்கே வர்றவங்களுக்கு அவங்க நாலு நாள் ஒரு சின்ன சின்ன தொன்னை விற்கிது, அந்த தொன்னையை கேட்ட கோயிலே கூட கேட்டாலும் கொடுப்பாங்க, இல்லை நீங்களே வாங்கிட்டு போய் கொடுத்தாலும் ஓகே தான். அந்த அந்த கடலை நீங்கள் கருப்பு கடலை கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பம் செல்வ செழிப்போடு நல்ல வாழ்வாங்கு வாழும், மேல் நோக்கி செல்லும், நல்ல கல்வி நிலை உயரும், வேலை நல்ல இரட்டிப்பாகும், வேலை சம்பளம் இரட்டிப்பாகும், நம்மளுடைய வருமானம் இரட்டிப்பாகும். ஒரு வேலை இருக்கும் போதே இன்னொரு வேலை நமக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.